வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 367வது பாடலை கேட்போமே. கொடியோர் நல்கார்ஆயினும் யாழ நின் தொடி விளங்கு இறைய தோள் கவின் பெறீஇயர் உவக்காண்-தோழி!-அவ் வந்திசினே. தொய்யல் மா மழை தொடங்கலின், அவர் நாட்டுப் பூசல் ஆயம் புகன்று இழி அருவி மண்ணுறு மணியின் தோன்றும் தண்ணறும் துறுகல் ஓங்கிய மலையே. பாடலைப் பாடியவர் மதுரை மருதன் இளநாகன். இப்பாடலுக்கு இரண்டு துறைக்குறிப்புகள் உள்ளன. அவற்றை திரையில் படித்துக் கொள்ளுங்கள். இப்பாடலின் பொருளை அறிந்த பிறகு இப்பாடலுக்கு இரண்டாவது துறையே மெத்த பொருத்தமானது ஆகும் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. தலைவனை தோழி அன்பில்லாதவன் என கடுமொழி சொல்லுவதோடு பாடல் தொடங்குகிறது.